அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை நோக்கிதான் சென்று கொண்டிருக்கிறதா என்று எப்போதாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம், ஒரு குறிக்கோள், ஒரு லக்கு இருக்கணும் இல்லையா? த எய்ம் என்று சொல்வார்கள், விஷன் என்று சொல்வார்கள் இல்லையா? ஒரு தொலைநோக்கு பார்வை என்று சொல்வார்கள். அப்போ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கணும்ல. லட்சியமோ குறிக்கோளோ இல்லாத வாழ்க்கை வாழ்க்கையே இல்லை. நம்ம மிருகமா, மனிதர்கள் இல்லையா? அப்ப நமக்கு வாழ்க்கையில ஒரு லட்சியம் இருக்கணும், ஒரு குறிக்கோள் இருக்கணும். அந்த குறிக்கோளை நோக்கி நாம் சென்றே கொண்டிருக்க வேண்டும் இல்லையா? பத்தாயிரம் அடி கடப்பதை கூட முதலில் ஒரு அடி எடுத்து வைத்தால்தான் பத்தாயிரம் அடியை கடக்க முடியும் என்று சொல்றாங்க இல்லையா? அப்போ ஒரு லக்கு, ஒரு லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க. நான் இதை சாதிச்சாவேன், இதை நான் அடைஞ்சாவேன், இதை நான் எப்படியா இருந்தாலும் நிறைவேற்றி காட்டுவேன், நான் இது போல ஆவேன், ஒரு சாதனையாளராக, ஒரு வெற்றியாளராக நான் மாறப்போகிறேன். ஆனா ஒரு குறிக்கோள் இருக்கணும்ல. சரி, குறிக்கோளை நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க. ஆனா அந்த குறிக்கோளை நோக்கி தான் நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்களா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? இல்ல, நான் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணி அதற்குண்டான வேலைகளை நான் செய்துட்டு தான் வரேன். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு அடியாவது நான் எடுத்து வச்சுட்டு தான் வரேன். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள, குறிப்பிட்ட நாளைக்குள்ள என்னுடைய லட்சியத்தை, குறிக்கோளை நான் அடைஞ்சே தீருவேன். அதில் எந்த விதமான மாற்றமும் எனக்கு இல்லை. வேற எதுலயும் என்னுடைய மனசை நான் டைவர்ட் பண்ண விட மாட்டேன். கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி நான் அதை நோக்கி போய் கொண்டே இருக்கிறேன் என்று எப்போதாவது நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இல்ல உண்மையிலே அது போலதான் போயிட்டு இருக்கீங்களா? ஆனா நிறைய பேர் என்னன்னா, நான் லட்சியத்தை நோக்கி போகிறேன், நான் குறிக்கோள் எடுத்துட்டேன், நான் இதை அடைவேன், இதை சாதனை அடைவேன் என்று குறிக்கோளை, லட்சியத்தை செலக்ட் பண்ணிடுறீங்க. ஆனா அதை சில மாதங்கள்லயே அதை மறந்துட்டு உங்களுடைய வாழ்க்கை வேறு விதமாக போய் கொண்டிருக்கிறது. எல்லாரும் வாழற மாதிரி வாழறீங்க.
லட்சியம் குறிக்கோள் இல்லாத மனிதர்கள் வாழ்க்கை வாழ்க்கையே கிடையாது. இறைவன் எதையோ ஒன்ன சாதிக்கிறதுக்காக தான் உங்களை படைத்திருக்கிறான். அவன் நம்பி படைச்சானே, இப்ப அவனுக்கு இல்ல நீங்க துரோகம் பண்றீங்க, அவனெல்லாம் வஞ்சிக்கிறீங்க, அவனெல்லாம் ஏமாத்துறீங்க. நீங்க கடவுளையே ஏமாத்தும் போது உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்கன்றத புரிஞ்சிட்டு இருக்கீங்களா? அப்போ இதுவரை சாதித்தவர்கள், வெற்றி பெற்றவர்கள், பெரிய ஆளாக மாறியவர்கள், சரித்திரம் படைத்தவர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த வயதில் நான் ஒரு குறிக்கோளை அடைவேன் என்று ஒரு தீர்மானத்தை நான் உறுதியாக எடுத்துக்கொண்டேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படியாக அதை நோக்கி நான் சென்று கொண்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நான் வந்து நிற்கும் போது என் லட்சியத்தை, குறிக்கோளை நான் நிறைவேற்றிவிட்டேன் சொல்றாங்கல்ல. எந்த ஒரு விளையாட்டிலும் சாதனை படைக்க வேண்டும் என்றால் அவன் காலையில் எழுந்து தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறான், பயிற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறான். பல வருடங்கள் செய்ததனுடைய காரணமாக அவன் அந்த விளையாட்டில் சாதனை புரிகிறான். ஒரு நாள் ரெண்டு நாள்ல வர்றதில்லை, பல நாட்கள் முயற்சிக்கு பின்னால் தான் வெற்றி அடைய முடியும். ஏதோ கனவு கண்டுட்டு நான் ஐஏஎஸ் ஆபீசர் ஆக போறேன், நான் பெரிய கோடீஸ்வரனாக போறேன், நான் பெரிய தொழிலதிபராக போறேன், நான் பெரிய இசையமைப்பாளராக போறேன், நான் பெரிய நடிகராக போறேன், நான் பெரிய இயக்குனராக போறேன், நான் பெரிய I T company நடத்த போறேன். இப்படி உங்கள் எத்தனை பேர் மனதிலே கற்பனை செய்திருப்பீங்க? ஆனா அப்படி செய்தவர்கள் எல்லோரும் அடைந்து விடுகிறார்களா என்றா இல்ல. ஏன் இல்லைன்னா லட்சியத்தை, குறிக்கோளை மறந்து விடுகிறார்கள். அவர்கள் திசை மாறி பயணம் செல்கிறார்கள். போக வேண்டிய ஊருக்கு போக முடியாதே போயிடுது. அப்போ உங்களுடைய குறிக்கோள் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய எய்ம் என்ன, உங்களுடைய விஷன் என்ன, அதை சரியாக முதலில் தீர்மானித்துக் கொண்டு அதை மனதில் சரியாக ஆழமாக பதிவு செய்து கொண்டு அதை நோக்கி நாள்தோறும் ஒவ்வொரு வழியாக நீங்கள் முயற்சியும் பயிற்சியும் அதே சிந்தனை அதே எண்ணத்தோடு நீங்கள் இருந்து வந்தால் உங்களாலும் சாதிக்க முடியும், உங்கள் குறிக்கோளை லட்சியத்தை அடைய முடியும். தினசரி உங்கள் சிந்தனை அதன் மேல் இல்லை என்றால் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது, வெற்றிகளை அடைய முடியாது, வாழ்க்கை வீணாகத்தான் போய்விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.